தமிழக பாஜக தலைவர் annamalai லண்டனுக்கு உயர் படிப்பிற்காக போயிருக்காங்க. இப்போதைக்கு தமிழக பாஜகவை நடத்துவது யார் சார்? kesava vinayagam தான் பொறுப்பு தலைவரா போட போறாரு. திருப்பூர்லயே annamalai அவர்கள் இதை பேசினாரு.
Taste Daily. Taste the Daily.
Thiru Annamalai அவர்கள் மாற்றப்படுவார், விரைவிலே அவர் மாற்றப்படுவார். நேற்று கூட கே பி முனுசாமி எல்லாம் அதிமுகவை சார்ந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் சொன்னாங்க.
அஇஅதிமுக கூட தான் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது. அதனுடைய பொதுச் செயலாளரை மாற்றி விடுவார்களா? முதல்ல அவங்க கட்சி அவங்க பார்க்கட்டும், அப்புறமா மற்ற கட்சி பற்றி அவங்க பேசட்டும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai லண்டனுக்கு உயர் படிப்பிற்காக போயிருக்காங்க. தமிழக பாஜகவுக்கு புதிய பொறுப்பு தலைவர் வந்து அவர் வர்ற வரைக்கும் அறிவிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது, நிறைய பேரும் பேசப்பட்டது. ஆனா இது வரைக்கும் அப்படியான எந்த அறிவிப்புமே வெளியிடல. இப்போதைக்கு தமிழக பாஜகவை நடத்துவது யார் சார்?
சொல்லப்பட்டது பேசப்பட்டது என்பதெல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஏனென்றால் ஊடகங்களை பொறுத்தவரையில பரபரப்பாக எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசப்பட்ட விஷயங்கள் தான் அவை. நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தோம், பாஜகவில் பல நிர்வாகிகள் இருக்கின்றார்கள், நாங்கள் பத்து துணைத் தலைவர்கள் இருக்கிறோம், பொதுச் செயலாளர்கள் இருக்கிறார்கள். கட்சியை வழிநடத்துவதற்கு போதிய நிர்வாகிகள், சிறப்பான நிர்வாகிகள் இருக்கிறார்கள், அமைப்பு பொதுச் செயலாளர் இருக்கிறார். அதனால இது ஒரு கட்டுக்கோப்பான கட்சி, கட்டமைப்புள்ள கட்சி. அதனால பொறுப்பு தலைவர் என்று யாரும் நியமிக்கப்படவில்லை.
அப்படியான ஆலோசனைகள் போனச்சு. kesava vinayagam தான் பொறுப்பு தலைவரா போட போறாரு, திருப்பூர்லயே annamalai அவர்கள் இதை பேசினாரு அப்படின்லாம் ஊடகங்கள்ல வெளியான செய்தியெல்லாம் வந்து தவறு தானே சார்? அப்படி எந்த ஆலோசனையுமே நடத்தப்படலையா?
பரபரப்புக்காக ஊடகங்கள் சொல்வதற்கெல்லாம் நாம் எப்படி விளக்கம் அளிக்க முடியும்? நீங்களே சொல்லிவிட்டீர்கள், பேசப்பட்டது பேசப்பட்டது சொல்லப்பட்டது என்று.
ஏன்னா நீங்க அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்புமே வெளி வரல, அதனாலதான் பேசப்பட்டது கூறப்பட்டதுன்னு சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு.
அவ்வளவுதான். அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஒன்றும் இல்லை என்கிற காரணத்தினால சொல்லவில்லை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
வழக்கம் போல கட்சியினுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். திரு annamalai அவர்கள் எங்கு சென்றிருந்தாலும் அங்கிருந்து முக்கிய நிர்வாகிகளுடன் தினந்தோறும் தொடர்பில் இருப்பார். ஒன்றும் ஒரு சிக்கல் இல்லை.
இப்போ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இப்ப மாநில தலைவர் இருந்தா அதை இமீடியட்டா அந்த மாநில தலைவர் அந்த முடிவு எடுத்து அறிவிச்சிருவாங்க. ஒரு அறிக்கை விடணும்னா மாநில தலைவர் அறிக்கை விட்டுருவாங்க. இப்படி ஒரு விவகாரத்துல அறிக்கையோ முடிவோ எடுக்கணும் அப்படின்னா மாநில தலைவர் இல்லாத பட்சத்துல எப்படி சார் அந்த முடிவு எடுக்கப்படும் தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும்?
உலக உலகத்தின் எந்த மூலையிலிருந்து வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நேரம் வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளக்கூடிய அனைத்து வசதிகளும் இருக்கிறது. அதனால இதுல இந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடமில்லை. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் திரு annamalai அவர்களுடைய ஆலோசனையின்படி திரு annamalai அவர்களுடைய கலந்து ஆலோசித்து எல்லா முடிவுகளும் செய்யப்படும்.
பொறுப்பு தலைவர் நியமிக்கப்படலைங்கிறத உறுதிப்படுத்திட்டீங்க. அதே நேரத்துல திரு annamalai அவர்கள் மாற்றப்படுவார், விரைவில் அவர் மாற்றப்படுவார். நேற்று கூட கே பி முனுசாமி எல்லாம் அதிமுகவை சார்ந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் சொன்னாங்க, ஜெயக்குமார் சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியை சார்ந்தவங்க இருந்தாலும் கூட annamalai அவர்களுடைய செயல்பாடு, தேர்தல் தோல்வி இதெல்லாம் குறிப்பிட்டு அவர் மாற்ற விரைவில் மாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதற்கான வாய்ப்பு இருக்கா?
அஇஅதிமுக கூட தான் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது. சில இடங்களில் மூன்றாவது இடத்திற்கும் வந்துள்ளது. அதனுடைய பொதுச் செயலாளரை மாற்றி விடுவார்களா? முதல்ல அவங்க கட்சி அவங்க பார்க்கட்டும், அப்புறமா மற்ற கட்சி பற்றி அவங்க பேசட்டும்.
இப்போ மாநில தலைவர் இப்போதைக்கு மாற்றப்படுவதற்கு எந்த அறிகுறியும் மாற்றமும் இல்லைன்னு சொல்றீங்க.
மாநில தலைவராக annamalai வெற்றிகரமாக சென்று வெற்றிகரமாக திரும்பி வந்து மீண்டும் மிக சிறந்த வகையில தமிழ்நாடு பாஜகவை வழிநடத்துவார்.
Taste Daily. Taste the Daily.